புதுச்சேரியில் முதல் முறையாக சிபிஎஸ்இ பொதுத் தேர்வு எழுதிய பத்தாம் வகுப்பு அரசு பள்ளி மாணவர்கள் ஐந்தாயிரத்து எட்நூற்று தொண்ணூறு மாணவ மாணவியர்கள் தேர்வை எழுதினர். ஜம்மு காஷ்மீர் புல்வாமா மாவட்டத்தில் உயிர் நீத்த ராணுவ வீரர்களின் நினைவு தினம் அனுசரிப்பு. ராணுவ வீரர்களின் திருவுருவ படத்திற்கு சட்டமன்ற உறுப்பினர் நேரு மலர்தூவி மரியாதை. தவளக்குப்பம் தானாம்பாளையத்தில் உள்ள தனியார் பள்ளியில் ஆறு வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை. ஆசிரியரை கைது செய்ய வலியுறுத்தி பெற்றோர்கள் மற்றும் மீனவ பொதுமக்கள் தவளக்குப்பம் சந்திப்பில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. பள்ளி சிறுமி பாலியல் வன்புணர்வு சம்பந்தமாக போராட்டத்தில் ஈடுபடும் மக்களிடம் மாவட்ட ஆட்சியர் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தல்.